ஹஜ் செய்யக்கூடியவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். சுப்ஹானல்லாஹ், ஒருவர் ஹஜ் செய்கிறார், அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்பதாக சொன்னால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று ஆகிவிடுகிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை பாருங்கள், புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் உடல் உறவு மற்றும் பாவமான செயல்களில் ஈடுபடாமல் அல்லாஹுக்காக ஹஜ் செய்கிறாரோ அவர் அவருடைய தாய் அவரை பெற்றெடுத்த நாளில் இருப்பதை போன்று அவரது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையில் திரும்புவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஹஜ் செய்யும் பொழுது எவ்விதமான பாவங்களும் செய்யாமல் ஒரு ஹாஜி ஹஜ் செய்கிறார், அந்த ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்பதாக சொன்னால் அவர் அவருடைய வாழ்க்கையில முன்னால் செய்த அத்தனை பாவங்களை மன்னிக்கப்பட்டு ஊரில் திரும்பும் பொழுது, ஊருக்கு திரும்பி வரும் பொழுது அவர் ஒரு பாலகனை போன்று திரும்பி வருவார். அதற்கு மேல அவர் பாவம் செஞ்சா பாவம் எழுதப்படுமே ஒழிய பாவம் செய்யாமலே அவர் வஃபாத்தாகிறார், மரணிக்கிறார் என்பதாக சொன்னால் பாவமற்றவர்களாக அவர்கள் மரணிப்பார் என்பதாக அர்த்தம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறாங்க. வந்ததற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் கபூல் செய்ய வருகிறார்கள். வந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைஅத் செய்வதற்காக வேண்டி கை கொடுக்கிறாங்க. அவர் கை தரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அமரே என்ன ஆயிற்று என்பதாக கேட்கும் பொழுது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாம் கபூல் செய்வதற்கு முன்பதாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமே என்பதாக கோரிக்கை வைத்தார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று வார்த்தைகள் சொன்னார்கள். அமா அலிம்த அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்லஹு. உமரே, உங்களுக்கு தெரியாதா, இஸ்லாத்தை ஒரு மனிதர் கபூல் செய்து விட்டால் அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்படும். வன்னல் ஹிஜ்ரத தஹதிமு மா கான கப்லஹா. இதே மாதிரி எவர் ஒரு ஹிஜ்ரத் செய்கிறார், அல்லாஹ்வுக்கான ஹிஜ்ரத் செய்கிறார் என்பதாக சொன்னால் அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்படும். இதே மாதிரி வன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு. இதே மாதிரி ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸாக ஹஜ் செய்கிறார் என்பதாக சொன்னார் அவருடைய ஹஜ் அவருடைய முந்தைய பாவம் அத்தனையும் மன்னித்து விடும். அல்லாஹ் அத்தனை பாவங்களையும் மன்னித்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றார். அதாவது ஒரு மனிதன் ஹஜ் செய்கிறார் என்பதாக சொன்னால் ஹஜ் செய்து அவருடைய ஹஜ் கபூலாகி ஊருக்கு திரும்பி வரும் பொழுது ஒரு பாலகனை போல எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவராக ஊருக்கு திரும்பி வருவார். எனவே ஹாஜிமார்கள் பாக்கியம் பெற்றவர்கள். அவர்கள் ஹஜ் செய்யும் பொழுது எவ்விதமான தவறும் இல்லாமல் ஹஜ் செய்தார்கள் என்பதாக சொன்னால் அவர் ஊர் திரும்பி வரும் பொழுது பாலகனை போன்று திரும்பி வருவார் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹஜ் உம்ராக்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானாக. ஆமீன்.